முழுக்க சடை வச்சு அழுக்கு ட்ரெஸ்ஸோட சுற்றிட்டு இருக்காரு. இது போல் இருக்கிறதுனால வந்து இவங்க குடும்பத்துலேருந்து காணா போயிடுறாங்க. காணா போன பிறகு வந்து அவங்க குடும்பத்துக்கு அடையாளம் தெரியாமல் போயிடுது. இப்போ நம்ம முடியெல்லாம் வெட்டி குளிப்பாட்டி நம்மளுடைய முகநூல் சமூக வலைதளங்களை பதிவிட்ட பிறகு இவங்களுடைய குடும்பம் வந்து நேரடியாக நம்ம விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு வந்து வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அது போல் இது போல் நீங்கள் வந்து நிறைய பகிர்ந்துருங்க. மேக்ஸிமம் என்னென்னா நம்ம போடுற பதிவுகள் எல்லாமே முழுமையாக பகிர்ந்தாதான் இது போல் உள்ளவங்களாம் அவங்க குடும்பத்துக்கு தெரிய வந்து அவங்கள வந்து அவங்க குடும்பத்தோடு சேர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு வரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. கீழே இருக்கீங்க. இந்த பக்கம் வந்துரு. நெட்டுன்னு அப்படி தெரிஞ்ச மாதிரி போடும், நாம நிற்கிற மாதிரி. அப்படியே கட்டுங்க. ம் ம் நெகோட்டி இல்லை, இப்படி கட்டி வச்சு. ம் ம் அவங்க இருக்குது, அப்படியே இருக்கும். ட்ரெஸ் உள்ள விடு. அதை விடு. சூப்பர், கரெக்டாக இருக்கு பிரதர். அப்படியே உள்ளே வந்துடும், கால் நிற்காதீங்க.
குப்பையில் எடுத்துகிட்டு போகிறேன்.
அப்படியே வச்சிடலாங்களா?
ம், ஓகே.
அப்படியே வச்சு அது இங்கே தண்ணி எடுத்து வந்து அப்படியே அந்த அந்த துண்டில் வச்சு அப்படியே இதில் கட்டிடுமா?